இது அனுமனின் ஆச்சரியமூட்டும் துணிச்சல் பயணக் கதை. சீதை ராவணனால் கடத்தப்பட ராமர் துயரில் இருந்தார். அனுமன் சீதையை கண்டுபிடிக்க உறுதியாக இருந்தார். அதற்காக தென்னிந்தியாவின் கடைவழியிலிருந்து அனுமன் வானத்தில் பறந்து கடலை கடந்தார். வழியில் சுரசை என்ற ராட்சசி அனுமனை தடுத்தாள். அனுமன் தன்னை பெரியதாகவும் பிறகு சிறியதாகவும் மாற்றி அவளுடைய வாயிற்குள் சென்று வெளியே வந்தார். அடுத்து சிமிகை என்ற இன்னொரு கடல் அரக்கியை அழித்து வென்றார். இலங்கையை அடைந்த அவர் தன்னை சிறிய பூச்சியாக மாற்றி நகரத்தில் தேடி வந்தார். அசோக வனத்தில் சீதையை கண்டுபிடித்து ராமரின் மோதிரத்தைக் கொடுத்து ஆறுதல் கூறினார். பின்னர் தன்னை கைது செய்ய அனுமன் அனுமதித்தார். ராவணன் வாலை எரிக்க உத்தரவிட்டான். அனுமன் தனது எரிந்த வாலைக் கொண்டு கட்டிடமிருந்து கட்டிடமாக பாய்ந்து இலங்கையை தீயில் வைத்தார். இந்த கதை அனுமனின் புத்திசாலித்தனம், வீரமும் ராமருக்கான பக்தியும் சாட்சியாக இருக்கிறது.